அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு கேள்வி ஒன்று கேட்கப்பட்டிருக்கிறது, அவதூறு சொல்லுவது சம்பந்தமாக. மார்க்கத்தில் வந்து அவதூறு சொல்வதின் சட்டத்தை பொறுத்த வரைக்கும் அல்லாஹு தஆலா எப்படி சொல்கிறான் என்றால், சில பெண்களை சுற்றி அல்லாஹு தஆலா குறித்து சொல்லி காட்டுகிறான். எப்படி என்றால், வல்லதீன யர்மூனல் முஹ்சனாத், அதாவது இந்த கன்னியா, அதாவது கற்புள்ள பெண்களை என்ன செய்வார்கள் என்றால், அவது இட்டு கட்டி சில விடயங்களை சொல்வார்கள். சும்மலம் யஅது பி அர்பஅத்தி ஷுஹதா, ஆனால் இவர்கள் வந்து அப்படி சொல்லுகிற போது 4 சாட்சிகளை இவர்கள் கொண்டு வர வேண்டும். அப்படி 4 சாட்சிகளை இவர்கள் கொண்டு வராவிட்டால் ஃபஜ்லிதூஹும் சமானீன ஜில்தத்தன், அவர்களுக்கு 80 கசையடிகளை நீங்கள் அடியுங்கள். வலா தக்பலு லஹும் ஷஹாதத்தன், ஒருபோதும் அவர்களுடைய சாட்சிகளை நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். அபதா என்று சொல்லி காட்டுகிறான், ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். வ உலாயிக ஹுமுல் ஃபாசிகூன், அவர்கள் வந்து கெட்டவர்கள் என்று அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். எனவே தான் ஒருவரை பற்றி அவர் செய்திருந்தாலும் சரி, அதை செய்யாவிட்டாலும் சரி, நாங்கள் வந்து ஒருவரை அணுகுவதற்கும் அவரை பற்றிய தகவல்களை கொடுப்பதற்கும் சில முறைமைகள் இருக்கிறது. நாங்கள் வந்து சமுதாயத்தில் வந்து இப்படியான அவதூறு விடயங்களை நாங்கள் பரப்புவதனால் பல்வேறுபட்ட குழப்ப நிலைகள் சமுதாயத்திலே தோன்றுவதற்கு வழிவகுக்கும். அப்போ இதைத்தான் அல்லாஹு தஆலா இன்னொரு இடத்திலே சொல்கிறான், வயலுன் லிக்குல்லி ஹுமஸத்தில் லுமஸா, குறை கூறி புறம் பேசி திருபவர்களுக்கு கேடுதான் என்று அல்லாஹு தஆலா சொல்லி காட்டுகிறான். சொல்லிவிட்டு சொல்கிறான், இவர்கள் வந்து கொழுந்து விட்டு எரியும் அந்த நரகில் அவர்கள் வீசப்படுவார்கள் என்று அல்லாஹு தஆலா அல் குர்ஆனை சொல்லி காட்டு நாங்கள் பார்க்குறோம். எனவே வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு பாவம். இதற்கு 80 கசையடிகள் அடிக்கப்பட வேண்டும். யாராவது ஒருவர் பிழையான முறையில் ஒருவரை பற்றி தவறுதலாக அல்லது ஏதாவது வேண்டுமென்று அல்லது இருக்கின்ற ஒரு குற்றத்தை கூட நாங்கள் பரப்புவதற்கு கூட மார்க்கத்தில் எந்த ஒரு அனுமதியும் கிடையாது. ஒரு குற்றவாளியாக இருந்தால் அந்த குற்றத்தை அவருக்கு நிரூபிப்பதற்கு அல்லது அந்த குற்றத்திற்கு பரிகாரம் கொடுப்பதற்கான வேறு வழிவகைகளை இஸ்லாம் சொல்லித் தருகிறது. நாங்கள் வந்து ஒரு தனிப்பட்ட ஒருவரை தண்டிப்பதற்கும் அல்லது அவருடைய விடயங்களை வந்து சமுதாயத்திலே பரப்புவதற்கும் மார்க்கத்தில் வந்து எந்த ஒரு அனுமதியும் கிடையாது. இது வந்து ஒரு தடை செய்யப்பட்ட ஒரு விடயம் என்பதை இஸ்லாம் எங்களுக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் விடயத்தில் பரப்பப்பட்ட அந்த அவதூறு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வாழ்க்கையில் ஏற்படுத்தியது. அதனை அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய தூய்மை என்று அறிவிக்கின்ற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று பிரச்சனையாக போன ஒரு சம்பவத்தை நாங்கள் நினைவு கூற வேண்டும். எனவே இது மிகப்பெரிய ஒரு பாவம் என்பதை நாங்கள் தெளிவாக விளங்கிக் கொள்ள வேண்டும்.